அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று டிசம்பர் 12ஆம் தேதி கார்த்திகை 26 வெள்ளிக்கிழமை, கார்த்திகை மாதத்தின் தேய்பிறை அஷ்டமி. இந்த நாள் சிவபெருமானின் கோபமான அவதாரமாக பைரவர் தோன்றிய நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் பைரவரை வணங்கி விரதமிருந்தால் தீய சக்திகளிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. கால பைரவர் கார்த்திகை மாதம் தேய்பிறை அஷ்டமியில் அவதரித்தார். இந்த நாள் மகா காலாஷ்டமி, பைரவாஷ்டமி என்றும் சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. ஈசனின் ருத்ர அவதாரமான கால பைரவர் அவதரித்த நாளான இன்று கால பைரவர் ஜெயந்தி என்று கொண்டாடுகிறோம். இந்த ஆண்டு கால பைரவர் ஜெயந்தி டிசம்பர் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் அஷ்டமி திதியானது டிசம்பர் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மதியம் 1.57 மணிக்கு ஆரம்பித்து 13/12/2025 சனிக்கிழமை பிற்பகல் 2.58 மணிக்கு முடிவடைகிறது. தீய சக்திகளிடமிருந்து பாதுகாப்பதற்காகவும் எதிரிகளை வெல்லவும் பயத்தை போக்கவும் கஷ்டங்கள் நீங்கி நீண்ட ஆயுளும் செல்வமும் கிடைக்கவும் கால பைரவாஷ்டமி நாளில் பக்தர்கள் கால பைரவரை வழிபடுகிறார்கள். கால பைரவரை பக்தியுடன் வழிபடுபவர்கள் அச்சமற்றவராகி மனதிலிருந்து அனைத்து விதமான பயங்களும் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த நாளில் பக்தியுடன் விரதத்தை கடைப்பிடிப்பதன் மூலம் ஒருவர் அனைத்து பாவங்களில் இருந்தும் விடுபட்டு உயர்ந்த ஆன்மீக நிலையை அடைவார்கள். பகைவர்கள் பற்றிய பயம், வாழ்க்கை பற்றிய பயம், நோய் பற்றிய பயம், வறுமை பற்றிய பயம் என எந்தவித பயம் என்றாலும் நாம் வணங்க வேண்டியது கால பைரவரையே. சிவாலயத்தில் காவலரான கால பைரவரே சிவனடியார்களின் காவலரும் ஆவார். கஷ்டங்கள் தீர்க்கும் கால பைரவர். கால பைரவாஷ்டமி நாளில் திருமகளின் 8 வடிவங்களும் பைரவரை வணங்குவதாக ஐதீகம். இந்த நாளில் சொர்ண கமல ரேகை அமைந்திருக்கும் சொர்ணாகர்ஷண பைரவ மூர்த்தியை வணங்குவது இன்னும் சிறப்பானது. ஸ்ரீ பகவத் பாதால் ஆதிசங்கரால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த பைரவ வழிபாடு தொன்மையான பிணி தீர்க்கும் வழிபாடு. ராகு கேதுவை முப்புரி நூலாக அணிந்து இருக்கும் பைரவ மூர்த்தி மழு, பாசம், சூலம், தண்டம் ஏந்தி கால பைரவரை மெய்சிலிர்க்கச் செய்யும் வடிவம் கொண்டவர். நம்பினோர்க்கு சாந்த வடிவானவர். 12 ராசிகளும் 27 நட்சத்திரங்களும் அவருள் அடக்கம் என்பதால் இவரை வணங்கினால் உயர்வான வாழ்வினை பெறலாம்.
21 அஷ்டமி நாளில் பைரவரை வணங்கிய எவரும் வாழ்வில் துன்பத்தை அடைவதே இல்லை என்பது ஐதீகம். காலத்தின் கடவுளான கால பைரவர் தலைவிதியை மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டவர். விரதம் கடைபிடிக்கும் முறை. மகா பைரவாஷ்டமிக்கு இன்று விரதம் இருப்பவர்கள் அதிகாலையில் எழுந்து குளித்து பைரவரை மனதார நினைத்து பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வைத்து விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். நாள் முழுவதும் ஓம் மகா கால பைரவாய போற்றி என்று கூறி நாள் முழுவதும் விரதம் இருக்க வேண்டும். விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் பழம் சாப்பிடலாம். மருத்துவரின் ஆலோசனைப்படி எளிய சைவ உணவை எடுத்துக்கொள்ளலாம். இன்று மாலை நேரத்தில் சிவன் கோவிலுக்கு சென்று பைரவருக்கு சிவப்பு நிற வஸ்திரம் அணிவித்து செவ்வரளி மலர்கள் சமர்ப்பித்து செவ்வாழைப்பழம் நைவேத்தியம் வைத்து தேங்காய் அல்லது பூசணிக்காயில் நெய் தீபமேற்றி சிகப்பு திரி போட்டு இந்த மந்திரத்தை கூறி வழிபட வேண்டும். தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவருக்கு உகந்த இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. கீழே உள்ள பைரவருக்கு உகந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யலாம். பைரவர் காயத்ரி மந்திரம். ஓம் திகம்பராய வித்மகே தீர்க்கசிஸ்னாய தீமகி தன்னோ பைரவ பிரசோத்தயாத். இந்த மந்திரத்தை சொல்ல முடியாதவர்கள் அல்லது வேறு மந்திரம் தெரியாதவர்கள் ஓம் மகா கால பைரவாய நமஹா என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி பைரவரை வழிபாடு செய்யலாம். தேய்பிறை அஷ்டமி நாட்களில் அசைவ உணவு உண்ணுவதை தவிர்ப்பது நல்லது. அதேபோல் திருமணம், புது வீடு வாங்குதல் போன்ற சுப காரியங்களை தேய்பிறை அஷ்டமியில் செய்யக்கூடாது. 4 பேருக்காவது உணவுப் பொட்டலம் வழங்குங்கள். நாய்களுக்கு பிஸ்கெட் போடுங்கள். இந்த நாளில் பைரவரை மனதார வேண்டிக் கொண்டு அன்னதானம் செய்வது மும்மடங்கு பலன்களை கொடுக்கும் என்பது ஐதீகம். கால பைரவர் அவதரித்த நாளான இன்று நீங்கள் மேற்கூறிய முறைப்படி கால பைரவரை வழிபட்டால் உங்களது கடன் தொல்லைகள் தீர்வதோடு செல்வ வளமும் பெருகும். அது மட்டுமின்றி எதிரிகள் தொல்லையின்றி நீங்கள் அமைதியாகவும் மன மகிழ்ச்சியோடும் வாழலாம். இத்தகைய அற்புதமான பலன்களை தரும் ஸ்ரீ பைரவ மூர்த்தியை இந்த நாளில் வணங்கி அனைவரும் சகல நன்மைகளும் பெற வேண்டும் என்று நானும் உங்களுக்காக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவு என்று நீங்கள் நினைத்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு சிறப்பான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.